வணக்கம். தமிழகத்தில் அடுத்த தேர்தல் ஒன்று வரப்போகிறது. திமுகவினர்களை விரட்டியடிக்கக்கூடிய நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் மயங்கி விழுந்து மரணமடைந்த காரணத்தினால் அந்த தொகுதியில் தற்பொழுது மீண்டும் தேர்தல் நடத்துவதற்கு தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் வெற்றியடைய வைக்க மாட்டோம் என்று அப்பகுதி மக்கள் போர்க்கொடியே ஏந்தியிருக்கிறார்கள். என்ன காரணம்? ஏற்கனவே புகழேந்தி அவர்கள் உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஓய்விற்காக வீட்டிற்கு அனுப்பப்பட்டார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக விக்கிரவாண்டி தொகுதிக்கு வந்தபொழுது நிச்சயமாக எம்எல்ஏ இதில் கலந்து கொள்ள வேண்டும், இல்லையென்றால் தலைமை எடுக்கக்கூடிய முடிவிற்கு புகழேந்தி அவர்கள் கட்டுப்பட வேண்டும் என்று பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இதனால் உடல்நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் ஸ்டாலின் அவர்களை வரவேற்பதற்காக மேடையில் சென்று பேசிய பொழுது அப்பவே மயங்கி விழுந்தார். செல்லும் வழியிலேயே அவரது உயிர் பிரிந்ததாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. மேலும் இவரது மரணத்திற்கு ஸ்டாலினும் திமுகவும் தான் காரணம். ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அவரை கட்டாயமாக மேடையில் வந்து ஸ்டாலினை வரவேற்க வேண்டும் என்று கூறுவது எப்பேற்பட்ட மடைத்தனம் என்பது இவ்வாறான செய்திகள் நிச்சயமாக இணையதளங்களில் பரவி வருகிறது. ஸ்டாலின் அவர்களது செயல்பாட்டினால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக யாராக இருந்தாலும் நாங்கள் அவரை வெற்றி செய்ய விடமாட்டோம். தமிழகத்தில் பொறுத்தளவிற்கு எங்கு வேண்டுமானாலும் வெற்றியடையலாம், ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவிற்கு திமுகவின் வேட்பாளர்கள் வெற்றியடைய முடியாது என்ற செய்தியையும் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் யாரை வேட்பாளராக அறிவிக்கப் போகிறார்கள் என்ற தகவல்கள் தற்பொழுது ரகசியமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. புகழேந்தி அவர்கள் இடத்தில் கே என் நேரு அவர்கள் யாரை கை காட்டுகிறாரோ அவர்கள்தான் வரப்போகிறார்களா? ஏனென்றால் விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் தொகுதியை சார்ந்த இருக்கக்கூடிய நிலையில் விழுப்புரத்தின் மாவட்ட செயலாளராக கே என் நேரு அவர்கள்தான் இருக்கிறார். தற்பொழுது கே என் நேரு, பொன்முடி இவர்கள் பெயர்கள் தற்பொழுது யார் சொல்லுவதை கேட்கிறதோ தலைமை அவர்கள்தான் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி அவர்களது மரணத்திற்கு ஸ்டாலின் தான் காரணம் என்றால் திமுக இந்த இடைத்தேர்தலில் தோல்வியடைந்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகும் திமுக வெற்றியடைவதற்கு என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைகிறதா அல்லது தோல்வியடைகிறதா என்பதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவிற்கு திமுக தோற்கடிக்கப்பட்டால் அதிமுக வெற்றியடைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மாற்றம் நிகழும் என்றும் கூறப்படுகிறது.